வீரவாகு அழகிய வீர மகேந்திரபுரத்தை எல்லாம் சிதைத்தார் என்பதை நாம் பார்த்து கொண்டு வருகிறோம். அழிதல் என்பதே என்றும் இல்லாத சூரபன்மனின் மிகுதியான செல்வ வளங்கள் அழிந்தது, வீரவாகுவினால் அழிந்தது. வீர மகேந்திரபுரம் அழிந்தது. வீரவாகு வீசிய எரிய பொருள்கள் எல்லாம் இடிபோன்று தடையில்லாமல் விழ தெருக்களில் இருந்த மாளிகைகள் அனைத்தும் இடிந்தன. மனம் வீசும் சோலை அழிந்தது, கோபுரங்கள் பொடியாயின, மதில்கள் விழுந்து அழிந்தன என்றெல்லாம் சொல்கிறார். முடிந்திடல் அரிய சூரன் மொய்வலம் அவன் ஊர் முற்றும் தடிந்து எரிவுறும் ஏறு என்ன தன பரவீதலோடும் இடிந்தன மாட வீதியாவையும் கடிகாயிற்ற பொடிந்தன செய்யறியாதி புரிசைகள் மறிந்து மாண்ட. மண்டபங்கள், கோபுரங்கள், செய்குன்றுகள், அழகிய மதில் சூழ்ந்த மாளிகைகள், கூடங்கள், மதித்திற்குரிய சேமிப்பிடங்கள் எல்லாம் இடிந்து அழிந்து போச்சு. அங்கே இடிந்து அழிந்த பொன்னிற தோள்கள் எல்லாம் விண்ணையும் திசைகளையும் பூமியையும் பற்றியது. மற்ற எல்லா இடங்களையும் பொன்னிறமாக்கிடுச்சு. தேவரும் உலகம் இது ஏனோ என்ற அளவுக்கு அது வந்துட்டு. மண்டபம் சீகரி வேரம் அணிமதில் மாடகூடம் என் தகு பொதியின் முற்றும் இடிபட எழுவர் பூழி விண்டோடு திசைவார் யாண்டும் வெறுக்கையின் வடிவமாக்கி அண்டரம் உலகு இது என்றே அறிகுறா வகை செய்து அன்றே. பொன்னால் செய்யப்பட்ட பக்கங்களில் அகன்று விளங்கிய அந்த பழமையான நகரம் விரைந்து இடிந்து வீழ்ந்திட அந்த நகர வீதிகளில் இருந்த மக்கள் எல்லாம் உலகம் அழிகின்ற ஊழி காலத்திலே ஆகாயத்தில் உள்ள பெரிய அண்ட கோல்கையானது உடைந்து விழுந்தால் எப்படி இருக்குமோ அதுபோல அந்த இறக்கும் உயிர்கள் அலறி அழுவது போல பேரொலி எழுப்பினார்கள். வீரவாகு விசிறி அடிச்சதுனால மொத்தம் எப்படி ஊழி காலத்துல பூமி இடிந்து விழுந்ததோ அது போல அந்த நேரத்தை எப்படி அழுவாங்களோ அந்த மாதிரி அழுதார்கள். உடைய கல் பொன்சை மூதூர் புல்லென தகர்ந்து வீழ மிடை தரு வீதி முற்றுமேயின சனங்கள் பூசல் கடைவரு நாளது எல்லைக்காக நமோது அண்ட கூடம் உடைதலும் முடியும் ஆவி அரற்றுமாறு ஒத்தது அன்றே. தேவலோகம் வரை உயர்ந்து செல்லும் நல்ல தோட்டத்தினுடைய குருக்கத்தி கொடிகள், குரங்குகள் மேலே ஏறி செல்கின்ற நல்ல நிழல் தருகின்ற அழகிய வேங்கை மரங்கள், மாமரங்கள் எல்லாம் அழிஞ்சு போச்சு. குருக்கத்தி கொடி, வேங்கை மரம், மாமரம், வைரமுடைய பலா மரம், எல்லா மரங்களும் அழிந்து போச்சான். நாகமுந்து நறு நிழல் மாதவி, நாகமுந்து நறு நிழல் பொற்கணி, சேகரம் பல சிந்திடு காழுடை, சேகரம் பலவோடு சிதைந்தவே. கிளைகள் பலவாக விளங்க வானை தொடுமாறு உயர்ந்து ஓங்கிய மரக்கொம்புகள் எல்லாம் பலவுடைய சோலையிலே உள்ள குரங்குகள் கூட்டம் மேகங்கள் தாழ்ந்தது விளங்க திரண்டு அழகுடன் விளங்கும் மேருமலை உலாவச் சென்று பெருமை கொண்டன. இப்படியெல்லாம் தூக்கி சிதறதுனால கிளைகள்ல பலவாக இருந்த வானை தொடுமாறு உயர்ந்த மரக்கொம்புகளில் சோலையில் உள்ள குரங்கு கூட்டங்கள், இப்ப குரங்கு கூட்டங்கள்லாம் மேல சோலை மேல மரக்கொம்பு இருந்தது, மேகங்கள் தாழ்ந்து வந்துதான். அதனால இப்ப என்ன பண்ணுச்சு, மேருமலையில் உலாவச் சென்று பெருமை கொண்டன. மேருமலையில போய் உலாவச் சென்ற மாதிரி ஒரு பெருமை கொண்டுதான் குரங்குகள். அதை அழகா சொல்றார். கோடரம் கூல உற்றிட வாந்தோடும், கோடரம் கூல உற்றிடு தண்டலை, கோடரம் கூலம் கோலம் செய் பொன்வாரை, கோடரம் குல உற்றீரை கொண்டவே. நீர்நிலைகளில் நீந்தி செல்லும் மீனினங்கள் மேலே பறந்து செல்லும் பறவைகளால் கவர்ந்து கொள்ளப்பட்டது. விண்ணிலே வரிசையாக சென்றது. தெருக்களில் உள்ள மாளிகைகள் அரண்மனைகள் மிகுதியாக இடிந்து விழ தாமும் மாளிகைகளுடன் இடிபட்டு மடிந்தன. ஆக பறவைகளும் இப்போது இறந்து விட்டது. அதை சொல்ல வர்றார். தெருக்களில் மாளிகை எல்லாம் இடிந்து விழும்போது இந்த பறவைகளால் கவர்ந்து செல்லப்பட்ட மீனினங்கள் பறவைகள் எல்லாம் செத்து போச்சு. ஓடும் வாவியின் மீனினம் ஓங்குக்குள் ஓடும் வாவிவின் முற்றிட வீதியின் மாட மாலை வரிசையின் மல்கிய மாட மாலை மறிந்து இடிபட்டதே. தேவர்களும் நெருங்குவதற்கு அரிய அந்த வீர மகேந்திரபுரம் அழிந்தது. தேவர்கள் நெருங்குவதற்கே அச்சப்படும், ஆனா அது இப்போ அழிஞ்சு போச்சு. தேவலோகத்தை அலாவும் நிலாமுற்றம் அமைந்த மாளிகைகள், மண்டபங்கள், மதில்கள், மாளிகைகள் ஆகியவற்றை தாங்கி வருத்தும் அந்த நகர மண் செய்த தவம்தான் என்ன பெருந்தவமோ தெரியவில்லை. தேவலோகத்தை தொடுகிற அளவுக்கு நிலாமுற்றம் இந்த மாளிகைகள், மண்டபங்கள், மதில்கள் எல்லாம் அழிந்து போய் வருந்தினார்கள். அந்த நகர மண் செய்த தவம் தான் என்ன பெருந்தவமோ. அண்டரண்டரும் அந்நகர் மாண்டன அண்டரண்டம் அளவீடு சூளிகை மண்டபம் அதில் மாடம் தரித்து அயர் மண்டபம் அதில் மாதவம் யாவதே.
கிளி போன்று அழகிய மயில்கள், அழகுடைய நாகன வாய்ப்புள் போன்ற நீல மயில்கள் இருந்தது. அழகுடைய புறாக்கள் இருந்தது. நீர்நிலைகளும் ஓடைகளிலும் வாழும் நாரைகள் இருந்தது. இதெல்லாம் அழிந்து போச்சு. நீர்நிலைகளும் ஓடைகளும் கூடிய வளப்பம் பொருந்திய இடங்களும் அழிந்தது. அந்த மயில்கள், நாகன வாய்ப்புள், புறாக்கள், ஓடை நாரைகள் எல்லாம் அழிஞ்சு போச்சு. நீர்நிலைகளும் ஓடைகளும் அழிந்ததாம். பூவை என்ன மணி மயில் பொற்புரு, பூவை என்ன மணி மயில் பொற்புறா, வாவி ஓடை வந்தானம் அழிந்திட, வாவி ஓடை வந்தானம் அழியுமா. கருமையான பெரிய யானைகள் வலிமையுடைய கட்டுத்தறியை மோதி கால் விலங்கை சிதைத்தது. அவற்றில் உடல் நின்று ரத்தம் வழிந்தது. வானில் உள்ள மேகங்களும் அஞ்சுமாறு துதிக்கையை தூக்கியவாறு பிழித்து கொண்டே சிதறி ஓடின. இப்ப அடுத்து என்ன சொல்றாங்க, யானைகள் கால் விலங்கை சிதைத்து கொண்டு ஓடிச்சு. அது மட்டுமில்ல, ரத்தம் வந்தது. துதிக்கையை தூக்கி பிழிக்கொண்டே யானைகள் சென்றதாம். எப்படி வானில் உள்ள மேகங்களும் அஞ்சுதான், அந்த அளவுக்கு சவுண்டு தான் யானைகள். மையுடை தறி மோதி தலை பறி மையுடை பெருமாள் கரிசோ கரிசோரி நீர் மெய்யிடத்து கவின் முகில் அச்சுர கையெடுத்து கதறி உடைந்தவே. இந்த யானைகள் தம் வலிமை மிக்க கழுத்துக்கள் முறிய நீண்ட அழகிய நெற்றிகள் நசுங்கியது, கழுத்துகள் முறிந்தது, நெற்றிகள் நசுங்கியது, அதனுடைய தந்தங்கள் ஒடிந்தது. இப்படியாக ரத்தம் வழிய பிளிறிக்கொண்டு ஓடின யானைகள். ஈடு சான்ற எருத்தம் உரிந்திட நெடு பூணுதல் நெக்குற கெம்புரி கோடு சிந்த குருதி உகுத்தரோ உகுத்தரோ ஓடி வீழ்வ உவாக்கள் அரற்றியே. யானைகள் எல்லாம் இப்படி அலை ஓடியது. வீரவாகு வீசி அடித்ததுல இவ்வளோ விஷயம் டேமேஜ் ஆகுது. கருமை நிறம் கொண்ட அந்த யானைகளின் உடலிலே இடையில ரத்தமெல்லாம் வழிஞ்சுதான். அந்த காட்சி எப்படி இருக்குன்னு சொன்னா, உலகின் இறுதியான ஊழி காலத்தில் தோன்றும் தீ வந்ததே, அந்த தீயானது மேருமலை முதலான மலைகளை எல்லாம் கொடிய புகையுடன் சூழ்ந்தது போன்று இருந்தது. ஊழி காலத்துல தீ வந்து மேருமலையை போ சுகந்து கொண்டு சூழ்ந்து கொண்டு புகை இருந்தது. அந்த மாதிரி இந்த ரத்தம், யானையோட ரத்தம் வந்தது இருந்தது என்று இந்த கவிஞர் அற்புதமான ஒரு உவமையை சொல்றார். கார்குள் சிந்தும் காயத்து இடை இடை சோரி சோதர தோன்றுவ ஈற்றினின் மேரு ஆதி விலங்கலை மிக்கனல் சாரும் வெம்புகை தன்னோடும் சூழ்ந்தபோ.
தேர்களிலே கட்டப்பட்டிருந்த கொடிகள் கிழிந்தது, அலங்கார உறுப்புகள் சிதைந்தன, தேரின் நடுவேயுள்ள ஆசனங்களின் முனைப்பகுதியில் நசுங்கின, தேரின் நடுப்பகுதியில் உள்ள தேர் சக்கரங்கள் குடங்கள் முறிந்தன. இப்படி தேரின் அனைத்து உறுப்புகளும் துகளாகி தரையிலே புரண்டுகள். தேரின் ஒவ்வொரு உறுப்பும் நசுங்கி போச்சு, சிதைந்து போச்சு என்று சொல்லுகிறார். கொடிகளிற்ற கொடிஞ்சி முறிந்தன, இடைகொள் பீடிகை எல்லைகள் நொக்கன, அடிகொள் சில்லியும் ஆறும் சிதைந்தன, பொடியதாகி புரண்டன தேர்களே. ஐந்து வகையான நடைகளை உடைய குதிரைகள் வரிசையாக கட்டப்பட்டுள்ள அந்த லாயங்களில் வருந்துமாறு நசுங்கி, லாயங்களும் நசுங்கி போச்சு. அவற்றின் உடல் வருந்தி விரைந்து வெளிப்பட்ட ரத்தமோ சிந்தி ஓடிய பொழுது திசையெல்லாம் சிதறியது. குதிரைகளுடைய லாயமும் இடிஞ்சு போச்சு, குதிரையில் இருந்த ரத்தம் வந்தது, அது திசையெல்லாம் சிதறியதாம். பந்தி தோறும் பராவிய ஐங்கதி கந்துகங்கள் கலங்கி நெறிந்திட நொந்துமே நீரில் வரு செம்புனல் சிந்தி ஓட சிதறிய திகலா. சிதறி ஓடிய சிவந்த பிடரிமையுடைய வலிமையான விரும்பத்தக்க குதிரைகளின் வாய் நின்று வெளிப்படும் இரத்த வெள்ளம் ஒலிக்கும் கடலின் கண் புகுந்த பொழுது இந்த காட்சி இதுதானோ வடாமுக்கினி என்பது போல் இருந்தது. வடாமுக்கினா இதுதானா? இந்த பிடரிமையுடைய குதிரைகளின் வாயிலிருந்து ரத்தம் வந்தது, கடலிலே புகுந்ததான் அந்த ரத்தம் எல்லாம். இந்த காட்சி வடவாமுக்கிய முகாக்கினி என்ற தீ வந்தது போல் இதுபடிதான் இருந்திருக்குமோ? சீதாவல் கொண்டிடு செம்மாயிர் கொய்யூலை மதுகை வெம்பரி வாய்களின் வீதரும் உதிரவாரி ஒலி கடல் புக்கதால் இது கொலோ வடவை கனல் என்னவே. கருமையான கொடிய யானைகளின் கால்கள், வலிமையான குதிரைகளின் கால்கள், இதில் இடையில அகப்பட்டு தரைக்குள் புகுந்த அசுரர்களின் மூளைகள் சேர்ந்தது. யானை குதிரை கால்களுக்கிடையே அசுரர்களின் உடம்புலாம் சிதைஞ்சு போய் மூளைகள் சிதைந்தது. உடல் முழுமையாக முழுமையாக புழுதியாகிய நிலையில் அந்த நகரிலே உள்ள அசுரர்கள் சில பேர் செத்து போயிட்டான். கால வெங்கரி காலின் வயப்பறி தாளின் ஊடு அகப்பட்டு தரை புகா மூளை சிந்த முழுதுடல் குழியாய் மாலுகின்றனர் மாநகரோர் சிலர். சில பேர் செத்து கிடக்கிறான், குதிரை யானையினுடைய கால்களை பற்றி என்றெல்லாம் சொல்லுகிறார். அடுத்து சொல்லுகிறார், யாழி போன்று வலிமையுடைய வீரவாகு முன்பு வீசி எறிந்த பொருள்கள் எல்லாம் வீர மகேந்திரபுரத்தின் நீண்ட வீதிகளில் வீழ்ந்தது. அதனால தோள்களை இழந்து முதுகுகள் முறிந்தது, கால்கள் ஓடிய கலக்கம் அடைந்தவராக சிலர் இருந்தார் என்று சொல்லுகிறார்.
இத சொல்றாரு. ஆலி மொயம்பூடை அண்ணல் முன் வீசின நீலுமாநகர் எல்லலின் வீழ்தலும் தோல் இழந்து சுவல் முறிந்து ஒய்யன தாள் இழந்து தரங்கம் உற்றார் சிலர். மலை போன்று பெரியதாக அழகிய மணிகள் பதிக்கப்பட்ட மாளிகையெல்லாம் இடிந்து வீழ்ந்தது. என்ன இது என்று எழுந்து வேட்டை வெளியிடத்துக்கு செல்வோம் என்று நினைத்து வீட்டுக்கு முன்புற வாயிலை சென்று அடைவதற்குன்னே செத்து போயிட்டாங்க சில பேர். என்னடா இது ஒன்றும் புரியலையே, இந்த சத்தம் அப்படி வந்தது, மாளிகையெல்லாம் இடிந்து விழுது அப்படின்னு சொல்லி வெளியே வரலான்னு பார்த்தா அதுக்குள்ளே செத்து போயிட்டாங்க சில பேர். பொற்றை என்ன போல மணி மாளிகை ஈற்று வீழ்தலும் என் இது என்று எழியி வெற்ற வெள்ளிடை மேவுதல் முன்னியே முற்றம் வந்திடு முன் மறிந்தார் சிலர். மாளிகைக்குள் இருந்த ஆடவரும் ஒளி பொருந்திய வளையல்கள் அணிந்த பெண்களும் ஆண்கள் பெண்கள் மேல் மாடியாக விளங்கிய தளங்கள் விழுந்திடலால் அவற்றுள் இருந்தார்கள். மேல் மாடி விழுந்ததினால் அந்த தளத்திலே செத்து போயிட்டார். அவர்கள் தம் உயிர் உடலில் நின்று நீங்கியது விண்ணிலே வேறு வடிவம் கொண்டு வெல்லும் பொழுது வழியில் எல்லோரும் ஒன்று கூடி மேலே சென்றனர். அவங்க செத்த போனே உயிர் மேலே போதான் சொல்றார். கூடு மைந்தாரும் ஒன்றோடி மாதரும் மாடமோடு மறிந்தனர் தம் உடல் வீடி விண்மிசை வேற்றுரு எய்தியே கூடியே வழி கொண்டனர் ஓர் சிலர். ஒப்புமை கோர முடியாத இயல்புடைய வீரவாகு வீசி எறிந்த பொருள்கள் எல்லாம் அளவின்றி விழுந்ததை அறிந்து மலையின் அடிப்பக்கத்தை குடைந்தெடுத்து தவறாமல் செய்யப்பட்ட குடை போன்று அதனை பயன்படுத்தி தங்களை எல்லாம் காத்து கொண்டார்கள் சிலர். இப்படி அளவின்றி விழுந்தவை அறிந்தார்கள். மலையின் அடிப்பக்கத்தை குடைந்தெடுத்து குடை போல பயன்படுத்தி சில பேர் பழிச்சிட்டானா. மலையை கூட குடை மாதிரி செஞ்சு பயன்படுத்தி பழிச்சிட்டாங்கன்னு ரொம்ப அற்புதமான ஒரு கருத்தை சொல்றார். உவமன் இல்லாவன் ஓச்சின எங்கனும் அவதியின்றி பொழியாவை தெரி தவறிலாது செய்தாழ்வருகின்று எடா கவிகை ஆத்தமைங்காத்து நிறவார் சிலர் காத்து நிற்பார் சிலர். வெற்றி கொண்ட வீரவாகு வீசி எறிந்த அந்த கல்லாலான வீடுகள் எல்லாம் கல்லாலான வீடுகள் கடுமையாக விழுந்ததாம். அதனால தங்கை காத்து கொள்ள ஒதுக்கிடம் இல்லை. சிறந்த அந்த நகரின் நிலத்தின் கீழ் உள்ள நிலவரைக்குள் சில பேர் நுழைந்து கொண்டு உயிரை பாதுகாத்து கொண்டார். கல்லாலான வீடுகள்லாம் இடிந்து விழுந்தது. நிலவரையில போய் புகுந்து வருந்தி கொண்டிருக்கிறார்கள் சில பேர். வீரல் கொள்வாகு விடுத்தன கலக உரைப்பின் வீழ ஒதுங்கிடம் இன்மையில் சிறைக்கு மாநகர் செந்தரை கொண்ட கீழறைக்குள்ளே புக்கு அலமருவார் சிலர்.
மாளிகைகள் இடிபாடு அடைந்தது. ஆடவர் சிலர் தன் மனைவியரையும் பிள்ளைகளையும் தாயரையும் தந்தையரையும் தம் கைகளில் பற்றி கொண்டார்கள். பக்கத்தில் உள்ள மாடி வீடுகளை எல்லாம் கடந்து சென்று இரத்த வெள்ளம் செல்லும் தெருவினை அடைந்து அஞ்சி நிற்பவராய் விளங்கினார்கள் என்று சொல்கிறார். இப்போ இடிபாடு காலத்திலே தன் மனைவி, பிள்ளைகள், தாய், தந்தையரெல்லாம் கைகள் பற்றி கொண்டும் பாதுகாத்தார்கள் என்று சொல்லலாம். மாதர் தங்களை மக்களை அன்னையை தாதை மாறை நமது கை பற்றியே எதிர் மாடம் இகந்து உகச் சொறி நீர் வீதி போந்து வெறுவி நிற்பார் சிலர் என்று சொல்லி ஓம் முருகா குரு முருகா அருள் முருகா ஆனந்த முருகா சிவசக்தி பாலகணேசன் கணேசடாசனி என் வாக்கிலும் நினைவில் நின்று காக்க ஓம் என்கிற வேல் காக்க சுவாகா. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. ஓம் நமச்சிவாய.